அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் mohanlal மற்றும் rekha அருமையாக நடிச்சிருக்க தசரதம் அப்படிங்கிற மலையாள படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன் சுருக்கமாக. இந்த படத்தை சிபி மலாயில் இயக்கியிருக்காரு. ஏ கே லோஹிதா தாஸ் இந்த படத்துக்கு அருமையாக கதை எழுதியிருக்காங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ராஜீவ் மேனன் அப்படிங்கிற முப்பத்தி ரெண்டு வயசு இளைஞன் இருக்கான். நல்லா துரு துருன்னு ரொம்ப ஜாலியாக இருக்கான். ஏகப்பட்ட சொத்து, எஸ்டேட் இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. அவனுடைய ஆறாவது வயதில் அவனுடைய அப்பா இறந்து போயிடுறாரு. அப்பத்துல இருந்து அவனை ஒரு கார்டியனாக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் தான் அங்கிள் அப்படின்னு ராஜீவ் மேனன் அழைக்கக்கூடிய அவங்க மேனேஜர், அவங்களுடைய மொத்த சொத்துக்களையும் கவனிச்சிக்கிற மேனேஜர். அந்த மேனேஜர் நல்லா நேர்மையான ஒரு மனிதனாக இருக்கிறாரு. அவருக்குன்னு ஃபேமிலியெல்லாம் ஊரில் இருக்குது. ராஜீவ் மேனனுக்கு பெண்கள் மீது அவ்வளவா நாட்டம் இல்லை, அவங்க மீது நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கிறான். அவனுக்கு இருபது வயதிலிருந்து நிறைய பெண் தோழிகள் இருந்திருக்கிறாங்க. அவங்க கூட உடலளவில் உறவோடு இருந்திருந்தாலும் அவர்கள் மீது ஒரு நல்ல ஒரு காதலோ ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நட்போ அவனுக்கு ஏற்படலை. அதுக்கு காரணமும் இருக்குது. அவனுடைய அம்மா வந்து முதல்லையே திருமணத்திற்கு முன்னாடியே யாரையோ காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சந்தர்ப்ப வசத்தால் நம்ம ராஜீவ் மேனனுடைய அப்பாவை அவங்க அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராஜீவ் மேனன் குழந்த பிறக்கிறான். பிறந்த சில வருடங்களிலேயே, கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் இருக்கும்போதே மகனையும் கணவனையும் விட்டுட்டு பழைய காதலன் கூட அந்த ஒரு காதலுக்காகவோ இல்லை உடல் தேவைக்காகவோ அவங்க போயிட்டாங்க. ராஜீவ் மேனனை அனாதையாக அவங்க அம்மா விட்டுட்டு போனதுனால அவனுக்கு பெண்கள் மீதும் திருமணத்தின் மீதும் பெருசாக நாட்டம் இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற தருணத்தில் ராஜீவ் மேனனுக்கு நண்பர் ஒருத்தர் கிடைக்கிறாரு. அவர் வந்து எல்ஐசி ஏஜெண்ட்டாக இருக்கிறாரு. ஸ்டீஃபன் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு நடுத்தர வர்க்க ஒரு நண்பன். அந்த ஸ்டீஃபன் கூட அடிக்கடி ராஜீவ் மேனன் குடிப்பான். நட்போட கிட்டத்தட்ட ஒரு அண்ணனை போல பார்க்குறான் ஸ்டீஃபனை ராஜீவ் மேனன். அதனால ராஜீவ் மேனன் என்ன சொல்கிறான் ஸ்டீஃபன் கிட்ட, உன்னுடைய மூணு பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வா என்னுடைய பங்களாவுக்கு, சந்தோஷமாக அவங்க இங்கே இருக்கட்டும், எனக்கும் ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஸ்டீஃபன் தன்னுடைய குடும்பத்தோடு மூன்று அந்த குழந்தைகளோடு ராஜு மேனனுடைய பங்களாவில் வந்து தங்குறான். அந்த குழந்தைகள் வந்த உடனே சாதாரணமாக அமைதியாக இருந்த அந்த பங்களாவே சந்தோஷத்திலேயே பூத்து குலுங்குறது போல இருக்குது ராஜு மேனனுக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கான் ராஜு மேனன். இனம் புரியாத ஒரு சந்தோஷம். குழந்தைகளின் கள்ளம் கபடமில்லாத அந்த அன்பு, அந்த அரவணைப்பு ராஜீவ் மேனனுடைய மனசை ரொம்பவே நெகிழ செஞ்சிருச்சு. அப்புறம் என்ன ஆகுது, ராஜீவ் மேனன் வந்து தன்னுடைய குடிகார பார்ட்னரான ஸ்டீஃபன் கிட்ட கேட்குறான், உனக்கு ஏழ்மையாக இருக்குன்றதுக்காக நான் கேட்கல, ஒரு உண்மையான அன்பின் உணர்வோடு தான் நான் கேட்குறேன். உன்னுடைய மூன்று பிள்ளைகளில் அந்த கடைசி பையன் இருக்கிறான் இல்லையா, அவன் என் கூட ரொம்பவே ஒட்டிட்டான், அவன் மேலேயே என் மனசு நாடிக்கிட்டு இருக்கு. உன்னுடைய அந்த மகனை என்கிட்ட கொடுத்துடுறியா, நான் என்னுடைய சொத்துக்களை எல்லாம் அவன் மேலே எழுதி வச்சு ரொம்ப அன்பாக ஆசையாக வளர்க்கணும்னு எனக்கு ரொம்பவே ஒரு நாட்டமாக இருக்குது அப்படின்னு ராஜீவ் மேனன் வந்து தன்னுடைய நண்பன் ஸ்டீஃபன் கிட்ட கேட்கும்போது ஸ்டீஃபன் வந்து யோசிச்சுட்டு சொல்கிறான், என் உயிர் இருக்கிற வரைக்கும் என்னுடைய குழந்தைகளை நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன். என்னுடைய சொத்துக்களே என்னுடைய மூன்று குழந்தைகள் தான். அதை நீ கேட்கும்போது நான் எப்படி தர முடியும்? என்னை தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு ஸ்டீஃபன் வந்து ராஜீவ் மேனன் கிட்ட சொல்லிடுறான். ராஜீவ் மேனனுக்கு ஹமீத் மற்றும் ஜீனத் அப்படிங்கிற டாக்டர் தம்பதிகளின் நட்பு நீண்ட காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு. டாக்டரான ஹமீத் கிட்ட நண்பர்கிட்ட போய் ராஜீவ் மேனன், யாராவது சின்ன குழந்தை தாய் தந்தையர் இறந்துட்டு இல்லை வளர்க்க முடியாமல் ஹாஸ்பிட்டல்லையே விட்டுட்டு போகிற ஏழை குழந்தைகள் கிடச்சா என்கிட்ட கொடு, நான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு ஒரே ஒரு குழந்தை இருந்தால் போதும், நான் ரொம்ப ஆசையாக வளர்த்து என் சொத்துக்களை எல்லாம் அந்த குழந்தைக்கு எழுதி கொடுத்து முழு அன்பையும் நான் அந்த குழந்தை மேலே செலுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ராஜீவ் மேனன் வந்து டாக்டர் ஹமீத் கிட்ட சொல்லும்போது டாக்டர் ஹமீத்தும் அவருடைய மனைவி லேடி டாக்டரான ஜீனத்தும் சொல்கிறாங்க, அந்த மாதிரி தத்தெடுத்து வளர்க்குறதுங்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது. நீ திருமணமாகாமல் இருக்கிற, அதுவும் ஒரு ஆணாக இருக்கிறதுனால தத்தெடுக்கிறதுன்றது கடினமான விஷயம். அதுக்கு பதிலாக வேற ஒரு ஐடியா இருக்குது, அதை சொல்கிறேன் அப்படின்னு டாக்டர் ஹமீத் சொல்கிறாரு. செயற்கை முறை கருத்தரிப்பை நாங்கள் வெற்றிகரமாக உனக்கு செஞ்சு கொடுக்க முடியும். அதன் மூலமாக உன்னுடைய குழந்தையையே உனக்கு தர முடியும். உன்னுடைய உயிரணுக்களை எடுத்து ஒரு பெண்ணுடைய கருமுட்டையில் செலுத்தி செயற்கை முறையில் கருத்தரிக்க செஞ்சு அந்த பெண்ணை உன்னுடைய கருவை ஒன்பது மாதங்கள் சுமக்க செய்து அந்த குழந்தைய உன் கையில் ஒன்பது மாதம் கழித்து கொடுத்துட்டு போக சொல்லலாம். ஒரு கான்ட்ராக்ட் எழுதிக்கலாம். அந்த குழந்தைக்கும் அந்த குழந்தைய பெற்ற அந்த பெண்ணுக்கும் எந்தவித தொடர்பும் இருக்காது. அவங்க அதுக்காக கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கான பணத்தை அவங்க வாங்கிப்பாங்க. டாக்டர் ஹமீத் ராஜீவ் மேனன் கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. டாக்டர் ஹமீதுக்கு பர்சனலாக சந்திரதாஸ் அப்படிங்கிற ஒரு கால்பந்து வீரரை தெரியும். அந்த கால்பந்து வீரருக்கு நல்ல ஸ்போர்ட்ஸில் ஷைன் ஆகி வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு உடல் நலக்குறைவு அதிகமாக ஏற்பட்டு அதுக்கான மருந்துகள் அதிகமாக சாப்பிட்டதுனால கிட்னி ரெண்டுமே செயலிழந்துருச்சு. அவர் உயிர் பிழைக்கணும்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்தார். அவருக்கு நிறைய அதுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டது. அவருக்கு திருமணமாகி அவர் ஒரு காதல் மனைவியை திருமணம் செஞ்சிருந்தாரு. ஃபுட்பால் பிளேயர் வந்து நீண்ட வருடங்களாக காதலிச்ச ஆனி அப்படிங்கிற பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தாரு. அவங்களுக்குமே திருமணமாகி இரண்டு வருடங்கள் தான் ஆகுது. ஆனிக்கு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது. கணவனுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுனால கணவனை காப்பாத்துறதுக்காக தன் உயிரை கூட கொடுக்குற அளவுக்கு ஆனி துணிஞ்சிருந்தா. சரி அப்படின்னு டாக்டர் ஹமீத் என்ன பண்ணுறாரு, சந்திரதாஸ் கிட்டேயும் ஆனி கிட்டேயும் அழைச்சி இந்த மாதிரி ராஜீவ் மேனன் அப்படிங்கிற பணக்கார ஒருத்தர் முப்பத்தி ரெண்டு வயது இளைஞன் இருக்கார். அவருக்கு திருமணத்தில் நாட்டமே இல்லை. அவர் ஒரு குழந்தைய பெற்றுக்க போகிறாரு செயற்கை முறை கருத்தரிப்பில். அவருடைய உயிரணுக்களை ரொம்ப ஆரோக்கியமாக அந்த குழந்தைய பெற்று கொடுக்கணும். அந்த குழந்தைய பெற்று கொடுத்த பிறகு ஆனிக்கும் அந்த குழந்தைக்கும் எந்தவித சம்பந்தமும் இருக்காது அப்படின்னு கான்ட்ராக்ட் எழுதி அதில் ஆனியை கையெழுத்து போட சொல்லி, அதே நேரத்தில் ராஜீவ் மேனன் சொன்னபடியே சந்திரதாஸுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துடுறான். உடனே சந்திரதாஸுக்கு கிட்னியும் டிரான்ஸ்பிளான்ட் செய்யப்படுது. அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தேறி வராரு. அவருடைய ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் எல்லாத்தையும் ராஜீவ் மேனன் தான் பார்த்துக்கிறாரு. இப்போ சந்திரதாஸும் உயிர் பழைச்சாச்சு. ஆனியுடைய வயிற்றுல ராஜீவ் மேனனுடைய கருவும் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சந்திரதாஸ் உயிர் பிழைத்து தேறி வந்த நிலையில் ராஜீவ் மேனன் வந்து ஆனி கிட்ட வந்து சொல்கிறான், அந்த கான்ட்ராக்டை காமிச்சு, உன் வயிற்றுல வளரக்கூடிய என்னுடைய குழந்தை வந்து நல்ல ஒரு சூழ்நிலையில் நீ ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும், என் குழந்தை நல்லபடியாக வளரணும்னு நினைக்கிறேன், அதுக்கான கான்ட்ராக்ட் நம்ம போட்டிருக்கோம், நீ சைன் பண்ணியிருக்க, அதனால் உன்னை பார்த்துக்கிறதுக்கு நான் டாக்டர், நர்ஸு மற்றும் கேர்டேக்கர், ஹவுஸ் கீப்பிங் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து அந்த பில்டிங்கில், அந்த எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பில்டிங்கில் நீ வந்து அந்த கேர்டேக்கர்ஸ் கூட இருந்துக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், என் குழந்தைய பெற்று கொடுக்குற வரைக்கும் நீ அங்கே இருக்கணும், உன் கணவர் வந்து அடிக்கடி உன்னை பார்ப்பாரு, அதுக்கு நான் கேரண்டி, என் குழந்தைய பெற்று கொடுக்கணும் அப்படின்னு ராஜு மேனன் வந்து ஆனியை அழைக்கிறாரு. ஆனிக்கு சுத்தமாக ராஜு மேனனை பார்த்தாவே பிடிக்கல. கணவர் வந்து பிழைச்சிட்டாரு, கணவர் கூட இருக்கணும், சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவ நினைக்கிறா. அவளுக்கு வயிற்றுல இருக்க குழந்தை மீது அவ்வளவா அக்கறை இல்லை. இப்படி இருக்க தருணத்தில் ஒன்பது மாதங்கள் முடிந்து ஆனிக்கு நல்லபடியாக சுகப்பிரசவத்தில் ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. குழந்தைய கொண்டு வந்து கொடுத்த உடனே குழந்தைய மிகுந்த ஆர்வத்தோடு ராஜீவ் மேனன் தூக்கிக்கிறான். தயங்கி தயங்கி தான் சந்திரதாஸ் அந்த குழந்தைய தூக்குறாரு. ரொம்ப சந்தோஷத்தில் ராஜீவ் மேனன், சரி சரி இந்த குழந்தை எனக்கு கிடச்சிச்சு, கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு, இனி இந்த குழந்தைய நான் வளர்த்துக்க போகிறேன், மேகி நீ தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தன்னுடைய உதவிக்கு வந்திருந்த பெண்மணியான மேகி கிட்ட அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்னன்னா அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் வேணும் இல்லையா? சரின்னு ராஜீவ் மேனனுடைய ஒத்துழைப்போடு ஆனி வந்து அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து அந்த மூன்று மாதங்கள் கண்ணும் கருத்துமா அந்த மேகி அப்படிங்கிற ஒரு கேர்டேக்கருடைய உதவியோடு அங்கேயே வச்சு வளர்த்துருக்க ஆரம்பிக்கிறார். ராஜு மேனன் அப்பப்போ வந்து பார்ப்பான், குழந்தைய தூக்குவான், அதோட சரி. அந்த தருணத்தில் மூன்று மாதங்கள் கழித்த உடனே அந்த குழந்தைக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் புட்டி பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வெளி பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பசுவோட பால். அது தெரிஞ்ச உடனே ராஜு மேனனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இனி வந்து ஆனி நீ தேவையில்ல, குழந்தைய நீ கொடுத்துட்டு போயிடு, நீ இந்த மூன்று மாதங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்ததுக்கு உனக்கு தேவையான பணத்தை நான் வந்து செட்டில் பண்ணிடுறேன். ஆனால் ஆனி என்ன பண்ணுறா, இந்த குழந்தைய நான் வந்து ராஜு மேனனுக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன், இந்த கான்ட்ராக்ட் என்ன வேணால் சொல்லட்டும், நீங்கள் லீகலாக என்ன வேணால் ஆக்ஷன் எடுத்துக்கோங்க, நான் பெத்த குழந்தைய, இது என்னுடைய முதல் குழந்தை, இந்த குழந்தை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் குழந்தைய தரவே மாட்டேன் அப்படின்னு ஆனி என்ன பண்ணுறா, பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிக்கிறா. ராஜு மேனனுக்கு ஆச்சரியமாக போயிடுது.
கை கெட்டியது வாய் கெட்டாதது போல மிகுந்த ஏமாற்றம் ஆயிடுது. அன்புக்காக ஏங்கியவன் அன்பை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு குழந்தைய இவ்வளவு கஷ்டப்பட்டு அவன் பெத்து எடுக்கும்போது அந்த குழந்தையும் அவனுக்கு கைக்கு எட்டாமல் போயிடுது. தொடர்ந்து ராஜு மேனன் பல முறை போய் ஆனி கிட்ட குழந்தைய திருப்பி கொடுக்க சொல்லி கேட்கும் போதும் ஆனி ரொம்பவே பிடிவாதமாக இருக்கா. இது வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் அப்படின்னு எவ்வளவோ சொன்னாலும் ஆனி கேட்கல. ஆனி வந்து எக்காரணம் கொண்டும் நான் என் குழந்தைய விட்டு கொடுக்க மாட்டேன், அவனா வளர்ந்த பிறகு தன்னுடைய அப்பா யாருன்னு கேட்டு போகும்போது போய்க்கட்டும், அது வரைக்குமாவது என் குழந்தை என் கூடவே இருக்கட்டும், என் குழந்தைய நான் தான் வளர்ப்பேன் அப்படின்னு பைத்தியம் பிடிச்சவளை போல தொடர்ந்து குழந்தைய கட்டிக்கிட்டு ஆனி அழுதுகிட்டே இருக்கா. அதை பார்த்த உடனே ராஜு மேனனுக்கு மனசு மாறிடுது. எனக்கு தான் தாயுடைய பாசம் கிடைக்கல, அரவணைப்பு கிடைக்கல, என் மகனுக்காவது அந்த பாசமும் அரவணைப்பும் கிடைக்கட்டும், ஆனிக்கிட்டேயே அவன் வளரட்டும் அப்படின்னு ஆனிக்கிட்டேயே அந்த குழந்தைய திருப்பி கொடுத்துடுறான். தன்னுடைய குழந்தைய சந்திரதாஸ் கிட்ட சொல்கிறான், நான் வந்து வயதாகி இறந்து போனால் மட்டும் என் மகனை அழைச்சிக்கிட்டு வாங்க, எனக்கான காரியங்களை அவன் கையால் தான் செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன், இந்த ஒரு உதவியாவது நீங்கள் செய்யுங்க, என்னுடைய முழு சொத்துக்களையும் என் மகனுக்கே நான் எழுதி வச்சிடுறேன் அப்படின்னு ராஜு மேனன் வந்து சந்திரதாஸ் கிட்ட சொல்கிறான். அதன் பிறகு ஆனியும் சந்திரதாசும் அந்த குழந்தையோடு காரில் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இப்போ ராஜு மேனன் தனிமையில் நின்றுட்டு இருக்கான். ராஜு மேனனுடைய ஷோல்டரில் வந்து கை வைக்கிறாங்க மேகி, அந்த கேர்டேக்கர், அந்த ஐம்பது வயதான பெண்மணி. தொடர்ந்து ராஜு மேனனுடைய தவிப்பு, பாசம், போராட்டம் இதையெல்லாம் அவங்க கவனிச்சுக்கிட்டே வராங்க. அப்படியே மெல்ட் ஆகி அழ ஆரம்பிக்கிறான் ராஜு மேனன். அந்த ஆனி வந்து என் குழந்தைக்கு தாயாக இருந்து இந்த அளவு அன்பு செலுத்துறது போல எனக்கு நீங்கள் தாயாக இருந்து அந்த அன்பை கொடுக்க முடியுமா, அந்த ஏக்கத்தை போக்க முடியுமா அப்படின்னு ராஜு மேனன் ஒரு வளர்ந்த குழந்தையா கேட்கும்போது அந்த மேகியால் மனம் விட்டு சந்தோஷத்தில் ஒரு ஆனந்த கண்ணீரோடு அழுகையில தான் பதிலை சொல்ல முடிஞ்சுது.